வணக்கம் மக்களே, உங்களுக்காக குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு காரை கொண்டு வந்திருக்கோம். இதான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சவர்லெட் ஸ்பார்க் 2007 மாடலுங்க.
சார் என்ன மாடல் சார்? ஸ்பார்க்கு 2007. எத்தனை ஓனர் சார் இருக்கு?
3 ஓனருங்க.
Okay okay. எவ்வளோ சார் ஓடி இருக்கு?
1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
சரி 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 சரி.
நல்லா ரன்னிங் கண்டிஷன் தான், எந்த பிரச்சனையும் இல்லை. வந்து வாங்கி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த ஒரு மெக்கானிக் பிரச்சனையும் எதுவுமே இல்லை.
ஓகே ஓகே. சரி சார்.
இது வரைக்கும் நல்ல ரன்னிங் கண்டிஷன் தான். இவங்க வந்து ஒரு அவசரமாக ஒரு தேவைக்காக விற்கிறாங்க இது. அதனால குறைஞ்ச விலைக்கு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி
ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1.15 சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
சரி.
உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணும்னு சொல்லி
1.15 தான் தருவீங்களா இல்லை கம்மி ரேட்டில் பண்ணி கொடுப்பீங்களா சார்?
இல்லை, நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல ஒரு
இல்லை சார், இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க, 1.15 சொல்கிறாங்க, நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நீங்கள் எனக்கு ஒரு 80,000 90,000 இல்லை 1 லட்சத்துக்குள்ளே வேணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் 1.15 சொல்கிறீங்க, அவங்க 1 ரூபாய் கேட்டால் பண்ணிடுவீங்களா? பண்ண முடியுமா?
நேரில் வாங்க, கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணிக்கலாம்.
சரி சரி.
இது நல்ல ஒரு ரன்னிங் கண்டிஷனாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
Okay okay okay
ஒரு அவசர தேவைக்காக அவங்க விற்கிறாங்க, இல்லாட்டி விற்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை.
ஓகே ஓகே okay
அதனால தான் நான் சொல்கிறாங்க கம்மி பட்ஜெட் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, கம்மி பண்ணிக்கலாம்.
okay okay. சரி சரி. எங்கே சார் இருக்குது?
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் வாவிப்பாளையங்க.
எங்கே வந்து பார்க்கலாம்? சரிங்க சார்.
வாவிப்பாளையத்துலேருந்து 2 கிலோமீட்டருள்ள வந்தீங்கன்னா சரங்காடுங்க.
Okay okay
இங்கே இந்த அடையாளம் பார்த்தீங்க அப்படின்னா சக்தி மொபைல் ஷாப் இருக்குங்க.
okay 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 okay.
நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணீங்க, வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அட்ரஸ் உங்களுக்கு லொக்கேஷன் சென்ட் பண்ணுறாங்க.
ஓ, அங்கே வந்துட்டா வண்டியை நேர்லேயே பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக நேர்லேயே பார்த்து நீங்கள் ஓட்டி பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓ சரி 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 சரி.
ஆமாம்,
Okay sir, thank you.
காரை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
Okay okay
உங்களுக்கு ரன் பண்ணி காட்டிடுறேன்.
okay okay. நம்ம சுற்றி பார்த்துடலாம்
சரிங்க, பாருங்கள்.
சார். இப்போ டயர் என்ன கண்டிஷன் சார் இருக்குது?
டயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க.
Okay okay. ஓ, நாலுமே 80%.
80% இருக்குங்க.
Okay okay okay.
ஆமாம்,
சரிங்க சார். இப்போது இது வண்டி வந்து பெட்ரோலா டீசலா சார்?
இது வந்து பெட்ரோல் தாங்க.
Okay okay okay.
ஆமாம்,
மைலேஜ் எவ்வளோ சார் வரும்?
மைலேஜ் ஒரு 16 கிடைக்குங்க.
ஓகே.
16 17 கிடைக்கும்.
ஓ, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க.
Okay okay. ஓ, ஏசி போட்டால் 16, ஏசி போட்டாலும் 16 வரும்.
ஆமாம்,
ஓகே ஓகே. சரி, உள்ளே பார்த்துடலாமா?
ஓகே.
ஓகே
இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க.
ஓகே
4 விண்டோவும் பவர் விண்டோ தாங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஓ, நாலுமே பவர் விண்டோவா?
ஆமாங்க, 4மே பவர் விண்டோ.
ஓகே ஓகே ஓகே. ஓ, செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ம்.
ஆமாம், எல்லாமே ப்ராப்பராக இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
வேணா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி காமிச்சிடுறேங்க.
ம். Okay okay okay. சீட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
ஓ ஓகே.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஓ, நாலுமே பவர் விண்டோவா?
ஆமாங்க, 4மே பவர் விண்டோ.
ஓகே ஓகே ஓகே.
ஓ, செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ம்.
ஆமாம், எல்லாமே ப்ராப்பராக இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
வேணா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி காமிச்சிடுறேங்க.
ம். ஓகே ஓகே ஓகே. சீட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஆமாம்
ஓ, நாலுமே பவர் விண்டோ ஒர்க் ஆகுதுங்களா?
ஆமாம், நாலுமே ஒர்க் ஆகுதுங்க. வேணா பாருங்கள், check பண்ணிக்கோங்க.
Okay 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 okay
இது பேக்கு,
ஓகே ஓகே.
இது வந்து ஃப்ரண்ட்டுங்க.
ஓ, ஃப்ரண்ட்லேயே ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஆமாங்க,
ம். Okay okay.
உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சரி, வண்டி ஸ்டார்ட் பண்ணுறீங்களா?
ஓகே, ஆன் ஆயிடுச்சுங்க.
Okay okay. வண்டி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வண்டியோட இன்ஜின் நாய்ஸ் பார்க்கலாம்.
ஆ ஓகே.
பேனட் ஓப்பன் பண்ணுறீங்களா?
ஆ சரி, ஓகே பாருங்க
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் பக்காவாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க, எந்த வேலையும் இல்லைங்க.
ஓகே ஓகே.
எடுத்தோன்னே நீங்கள் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாங்க. எந்த ஒரு மெக்கானிக் செலவும் உங்களுக்கு இல்லை.
சரி சரி சரி. Okay okay.
உங்களுக்கே பார்த்தா தெரியும், அவ்வளோ தெளிவாக இருக்கும்.
பவர் ஸ்டேரிங்கா சார் இது?
பவர் சரிங்க.
ஓ, சரி சரி சரி.
ஆமாம்,
ஓகே, இப்போ நீங்கள் ஓட்டுறீங்களா?
ஓகே.